தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த 100 ஏக்கரில் பயிரிடப்பட்ட நெல் பயிர் மற்றும் வெற்றிலை கொடிக்கால் சாய்ந்து சேதமடைந்தன. 2 மணி நேரத்திற்கு மேலாக பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் பல்வேறு இடங்களில் சாலையோர மரங்கள் ஒடிந்து சேதமடைந்திருந்தன. மேல்மங்கலம் பகுதியில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் கதிர்கள் அனைத்தும் நிலத்தில் சாய்ந்து நீரில் மூழ்கின. இதேபோல் ஜெயமங்கலம் பகுதியில் நடவு செய்யப்பட்ட வெற்றிலை கொடிக்கால் முற்றிலும் ஒடிந்து சேதமடைந்துள்ளன. சேதமடைந்த நெல் மற்றும் வெற்றிலை கொடிக்கு அரசு உரிய இழப்பீடு வழங்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏக்கர் நிலத்தை வெட்டி 12 லட்ச ரூபாய் அங்கிட்டு இங்கிட்டுமா கடையும் முடையும் வாங்கி மூக்குத்தி தோடு அனைத்தும் அடகு வச்சு நான் பண்ணி வந்தேன். நேற்று நடந்த மழையில் மழையும் புயல் காற்றுலையும் அடித்து சப்சாடா ஒரே ஏக்கர் நிலத்தையும் சப்சாடா ஆக்கி பிடிச்சி. நான் அரசு பார்த்து எனக்கு ஏதாவது ஒரு கருணை காட்டி இல்லைன்னா இந்த ஊரை விட்டே நான் போகிறதுக்கான ஒரு ரொம்ப வருத்தத்தோடு இருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.